பூக்கும் காட்டின் ஆழத்தில் ஒரு குடும்பம் தீபாவளி பூச்சிகள் வாழ்ந்தன. ஃபிளிக்கர், இளையவன், மிகவும் பிரகாசமான ஒளியால் நிரம்பியிருக்கும் வானவில் அருவிகளை அடைவதை கனவு கண்டான். ஒரு நாள், ஃபிளிக்கர், நான் இன்று வானவில் அருவிகளுக்குச் செல்கிறேன் என்று அறிவித்தான். அவனது சகோதரர்கள் சிரித்தனர். அருவிகள் வெகு தொலைவில் உள்ளன, ஃபிளிக்கர், அவனது சகோதரன் ஸ்பார்க் எச்சரித்தான். மங்கும் வெளிச்சத்திற்கு எதிரான பந்தயம் இது. சளைக்காத ஃபிளிக்கர் புறப்பட்டான். உயரமான மரங்களை கடந்து பறந்தான். சூரியன் அவற்றின் பின்னால் மெதுவாக மறைந்தது. விரைவில் அவன் ஒரு தொலைந்த லேடிக லூனாவைச் சந்தித்தான். என் ரோஜா செடிக்கு திரும்பும் வழி தெரியவில்லை என்று அவள் வருந்தினாள். தனது கனவை நினைத்துக் கொண்ட ஃபிளிக்கர் தயங்கினான். ஆனால் லூனாவின் கவலையை பார்த்து அவன் வழிகாட்ட முன்வந்தான். என் ஒளியை பின்தொடர் லூனா. நான் உங்களை வீட்டுக்கு வழிநடத்துவேன். அவர்கள் இணைந்து லூனாவின் ரோஜா செடியை கண்டுபிடிக்கும் வரை பறந்தனர். நன்றியுடன் பிரகாசித்த லூனா, நன்றி, ஃபிளிக்கர். நீங்கள் எனக்கு தெரிந்த மிகவும் பிரகாசமான தீபாவளி பூச்சி என்றாள். சூரியன் மறைந்ததால் ஃபிளிக்கர் தனது பயணத்தைத் தொடர்ந்தான். ஒரு கடினமான பழைய மறைந்த சூரியன் விட்டுச் சென்ற மங்கலான வெளிச்சத்தில் ஒரு கடினமான பழைய சிலந்தி வெப்சைக் கண்டான். அதன் வலை கிழிந்திருந்தது. ஒரு சிலந்தி கூட அமைதியாக தூங்க முடியாதா என்று வெப்ஸ் முணுமுணுத்தான். களைப்பாக இருந்தாலும் ஃபிளிக்கர் உதவி செய்ய முடிவு செய்தான். மின்னும் இலைகளின் துண்டுகளை வைத்து அதை பழுதுபடுத்தி கவனமாக வலை வழியாகச் செலுத்தினான். வெப்ஸ் இந்த தயவால் ஆச்சரியப்பட்டு, நன்றி, இளையவனே. என் வலைக்குள் நீ மீண்டும் ஒளியை கொண்டு வந்தாயூட் என்றது. அப்போது ஒரு குரல் மெதுவாக, கவனமாகப் பாருங்கள், சிறியவனே என்று முணுமுணுத்தது. ஃபிளிக்கர் தலையை உயர்த்து, ஒவ்வொன்றும் ஒரு சிறிய விளக்கு, அருவிகளை ஒளிரச் செய்த செய், டு மேக் சம்திங் ஷைன் என்ற தமிழ் சொல்லை பயன்படுத்தலாம் எண்ணற்ற தீபாவளி பூச்சிகளைக் கண்டான். ஒன்று கலந்த ஒளி மூச்சுவிடும் அழகான வானவில்லை உருவாக்கியது. வானவில் அருவிகளின் உண்மையான அழகு நீர் அல்ல, தீபாவளி பூச்சிகளின் ஒற்றுமை என்பதை ஃபிளிக்கர் உணர்ந்தான். மற்றவர்கள் பிரகாசிக்க உதவி செய்தான். அதற்கு பதிலாக அவர்கள் அவன் கனவை அடைய அவனுக்கு உதவி செய்தார்கள். இணைந்து. மகிழ்ச்சியுடன் தன் சகோதரர்களிடம் இந்த அதிசயத்தைப் பற்றிச் சொல்ல காத்திருந்தான். அவர்களும் பிரமிப்பில் மூழ்கினர். வானவில் அருவிகளை அடைவது ஒரு தனிப்பட்ட வெற்றி அல்ல, ஒற்றுமையின் வெற்றி என்பதை அவர்களும் உணர்ந்தார்கள்.